வேதத்தில் அழகாக சொல்லப்படுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று. அதை பார்க்கும் பொழுது அந்த மனுஷன் தன்னை குறித்து சொல்லும் பொழுது, இவர்கள் எல்லாரிலும் நான் பிரதான பாவியாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
உண்டாக்கினவர். நீங்க பாக்குறீங்களே இந்த வானம், இந்த சூரியன், சந்திரன், இந்த பூமி எல்லாவற்றையும் உண்டாக்கின ஒரே மெய்யான தேவன். பிரியமானவர்களே, அவர்தான் உங்களை அழைக்கிறார்.
இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. இன்னைக்கு அநேகருடைய கவலைகள் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத கவலைகள், பாரங்கள், கண்ணீர், வேதனைகள் இவையற்றெல்லாம் இருந்து நம்ம மீண்டு வர முடியாதபடி அவங்க மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்தில்
மனுஷ ரூபத்துல இந்த பூமிக்கு அனுப்பிச்சாரு. இந்த பூமிக்கு அனுப்பிச்சிட்டு அவரையே பலியாக்கிட்டார். அவரை வந்து ரத்தம் சிந்த வச்சார். அந்த ரத்தத்தினால நம்ம பாவம்லாம் கழுவப்பட்டது. இதுதான் எங்களோட நற்செய்தி, குட் நியூஸ். நீங்க நம்ம என்ன பண்ணணும், இந்த பாவத்துல இருந்து தப்பிக்கணும், நம்ம விடுதலை.
எல்லாமே மண்ணுதானையா, இதை எண்ணி பார்த்தா எல்லாமே மாயைதானையா, இதை சிந்திச்சு பார்த்தா எல்லாமே மண்ணுதானையா. பொன்னாக மதிக்கப்படும் மண்ணான மாய உடல்.
இந்த உலகத்துல தாயின் கருவிலே உருவாகிற எல்லா குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா பாவிகள் என்பதாய் பக்தன் கூறுகிறான். பிரியமானவர்களே, அப்படி இருக்கும்பொழுது மனிதனை மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏன் மீட்டெடுக்க வேண்டும்? தான் சிருஷ்டித்த மானிடர்களை வந்து அவர்கள் தவறான வழியில போகும்போது அந்த மானிட பிரிவுகளை வந்து திரும்பியும் வந்து பாத்தீங்கன்னா
என் இயேசு அன்பு இகத்தினில் மறையாதது, என்றென்று மாறாதது. என் இயேசு அன்பு இகத்தினில் மறையாதது, இந்த உலகினில் மாறாதது.
அன்பிலா உலகத்திலே அன்பு காட்ட ஒருவருண்டு. அன்பிலா.
இயேசு இரக்கத்தின் நிறைவானவர், மன உருக்கத்தின்
கருத்துமாய் இருந்திருக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அவர் சிலுவிலே அடிக்கப்பட்டு, காயப்பட்டு, நொறுக்கப்பட்டு, ரத்தம் சிந்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஏன் இந்த வார்த்தையை நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு அநேக இடங்களிலே மனிதர்களை தேடி அங்கும் இங்கும் ஓடி வராங்க. அவருடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடையாது, ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரு நிம்மதி கிடையாது. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில அந்த கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. குடும்பங்களிலே இதனாலே பிரச்சனைகள், போராட்டங்கள் காணப்படுகிறது.
சந்தோஷம் நமக்கு தருவா, சமாதான சந்தோஷம் நமக்கு தருவா, இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா, இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. தானானே தந்தன தனானா, தானானே தந்தன தனானா, தானானே தந்தன தனானா, தானானே தந்தன தனானா.
ரகசியங்கள் வச்சிருக்கோம் உள்ள. ஆனா இன்னைக்குதான் நான் பாக்குறேன், அவ்வளோ பகிரங்கமா மறைச்சு வைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பகிரங்கமா எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்றாங்க. அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் உள்ள இருந்தாரு அப்படின்னா நம்மளுக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. உண்மையா ஒருத்தரை தேடும் போது கண்டிப்பா நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கெட்ட காரியங்களும் வெளியில போகும். ஸோ இன்னைய நாள்ல கூட நான் நிறைய விஷயத்தை இவங்களோடு கூட பார்க்கும்போது உங்களிடத்துல நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற ஒரு காரியம், ஸோ நமக்குள்ள கூடிய இருக்கக்கூடிய இருள்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. அதுக்கு ஒரே வழி இயேசு. நீங்க மற்ற விஷயத்தெல்லாம் யோசிக்கும் போது நான் மெடிடேஷன் பண்ணா சரியாயிடும், நான் எதை செஞ்சா சரியாயிடும், அதை செஞ்சா சரியாயிடும், இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஸோ இயேசுன்னு ஒருத்தர் உள்ள வந்தா, கடவுள் நமக்குள்ள இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா இருள்களும் மாறும்.
பாப்பேன் செய்யறது தப்பு நினைக்காம எல்லா பேரும் செய்யறாங்க.
நம்ம யார் பார்க்க போறா? தப்புன்னு நினைக்காம எல்லாத்தையும் செய்யறாங்க.
ஆனா வேதம் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்.
ஆனா வேதம் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவம் செய்கிற ஒவ்வொருவனும் பாவத்திற்கு அடிமை இருக்கிறான்.
பாவம் செய்கிற ஒவ்வொருவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான்.
பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவராக
பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
வந்தாலும் கருத்தோடன் உன்னை காத்திடுவார். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம். சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம்.
அன்பு சகோதரர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது எல்லா ஜனங்களுக்கும் அவர் அற்புதம் செய்தார். எல்லா விதமான ஜனங்களுக்கும் அவர் கண்ணீரை துடைத்தார். அநேக அற்புதங்கள் செய்து தம்முடைய அவர் தேவாதி தேவன் என்று சொல்லி தம்மை வெளிப்படுத்தினார். இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் சொல்லி அவர் வெளிப்படுத்தினார். வானத்தையும் பூமி உண்டாக்கின ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவர் இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்திலே தம்மை
அன்பு இல்லா உலகில் மனிதன் அன்பை தேடுகிறான். கடல் அலைகள் நடுவினிலே மன அமைதியை தேடுகிறான். நிழலை நிஜம் என்று எண்ணி ஏமாந்து போகின்றான். வாழ்வில் நிம்மதி இல்லாமல் எங்கெங்கு ஓடுகிறான். அன்பு இல்லா உலகில் மனிதன் அன்பை தேடுகிறான். கடல் அலைகள் நடுவினிலே மன அமைதியை
வாரம் தான். ஆனா ஏழாவது வாரம் எண்டுல எங்களுக்குள்ள ஒரு யோசனை வந்தது. இவ்வளவு நாள் நம்ம அங்க அந்த நம்ம ஆதியில இருந்தோம். நம்ம கும்பிட்ட கடவுள் நம்மளுக்கு எந்த சூழ்நிலையும் மாத்தல, நம்ம வறுமையை மாத்தல, நம்ம வியாதியை மாத்தல, நம்மளுக்கு எதுவுமே மாத்தல.
பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கண்களுக்கும்
இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். நம்மளுடைய பாவங்களுக்காக முள்முடி அவர் தலையில் மேல் சூட்டப்பட்டது. இந்த நாள்ல நீங்க வந்து மதத்தை மாத்த வேண்டாம், உங்க மனசை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த நாள்ல கர்த்தரை உண்மையா நேசிங்க. அதை சொல்றதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் உங்க வீட்டுல சமாதானம் இல்லையா, இல்ல உங்க வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனைகள், திருமண தடைகள் ஏதாவது இருக்குமானா இந்த நாள்ல நாங்க உங்க வீட்டை தேடி வந்திருக்கிறோம். இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்க. நாங்க ஜெபிக்க வந்திருக்கிறோம், வந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆமா, வேதத்துல வந்து அநேக அநேக பேரை நம்ம பாக்குறோம். மரித்த லாசருவை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். நிமிர முடியாத கூனியை கூட கர்த்தர் நிமிர செய்தார். அநேக வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினார். அநேக குறையுள்ளவர்களை நிறைவாய் மாற்றினார். அநேக அற்புதங்களை பார்க்கிறோம். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். அப்படியாப்பட்ட தேவனை நீங்கள் நோக்கி பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதத்தை காண முடியும்.